நண்பர்களே, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற
ஹலோ. மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய உயர் திரு நம்மளுடைய வருவாய் கோட்டாட்சியர் ஐயா அவர்கள் வருகை மற்றும் நம் பகுதி ஆர்ஐ பெருமக்கள், விஏஓ பெருமக்கள் மற்றும் இந்த பேருந்தில் பயணிக்கக்கூடிய பொதுமக்கள் உங்கள் சார்பாக போலி மதுபானம் மற்றும் போதைப் பொருள் கள்ளச்சாராயம் பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் பற்றி அருமையான ஒரு ஓரங்க நாடகம் உங்களுக்காக இதோ.
ஹலோ. இங்க எவ்வளவோ பேர் இங்க நிக்கிறீங்க, மக்கள் எல்லாருமே நிக்கிறீங்க. அதிகமா இருக்கக்கூடியது நிறைய ஆண்கள் தான். கண்டிப்பா இது உங்களுக்காக ஒரு நடத்தக்கூடிய, நமக்காக ஒரு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் தான். இங்க எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ தாய் குலங்கள் இங்க நிக்கிறாங்க. எல்லாமே நம்மளுடைய குடும்பத்துக்காக, நமக்காக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்காக அரசாங்கமும் அதிகாரிகளும் எத்தனையோ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மக்களுக்காக, உங்களுக்காக, நமக்காக நடத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் நம்ம பாக்குறோம், கேக்குறோம், ஆனா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறோம். இருந்தாலும் கூட எதுக்காக இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிராமிய கலை நிகழ்ச்சிகள் மூலமா உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம டிவியில பாக்குறோம், பேப்பர்ல பாக்குறோம், நியூஸ் பாக்குறோம், எவ்வளவோ விஷயங்களை நம்ம பாக்குறோம். ஆனா நம்ம யாருமே என்ன பண்றதில்ல, பயன்படுத்திக்கிறது இல்ல. இருந்தாலும் கூட மக்கள் வந்து இந்த மாதிரி தெருக்கூத்து கலைஞர்கள் மூலமா மக்கள் மத்தியத்துல எடுத்து கொண்டு போய் நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க அதை எளிதா புரிஞ்சுக்கிட்டு அவங்க பயன்பெறுவாங்கன்ற நம்பிக்கையில தான் இங்க வந்து ஒரு 300 பேர் 400 பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்தா கூட இதை வந்து ஒரு 3000 பேர் 40,000 பேருக்கு நீங்க வந்து 3 லட்சம் பேருக்கு இதை நீங்க எடுத்து சொல்வீங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த நிகழ்ச்சியை நாங்க உங்களுக்காக இங்க நடத்துறோம்னு கூறிக்கொண்டு உங்களுக்காக ஒரு அருமையான ஒரு ஓரங்க நாடகம்.
காமாட்சி அக்கா.
சொல்லுங்க மீனாட்சி அக்கா.
எங்க வீட்டுக்காரர் பாத்தீங்களா?
உங்க வீட்டுக்காரா?
ஆமா.
எக்கா பார்த்தேக்கா.
எங்க பாத்தீங்க?
இங்கதான் பஸ் ஸ்டாண்ட்ல அங்க பின்னாடி பார்த்தேன்.
பின்னாடி பாத்தீங்களா?
ஆமா.
இந்த பாவி சண்டால கட்டி என் வாழ்க்கையே நாசமா போயிடுச்சுக்கா.
ஏக்கா நல்லா தானே இருக்கிறீங்க?
அக்கா, காலையில 7 மணிக்கு 500 ரூபாய் பணம் கொடுத்து அரிசி பருப்பு வாங்கிட்டு வாயான்னு தாட்டி விட்டேன்.
7 மணிக்கு சரி.
மணி என்னாச்சு?
அனுப்பி விட்டீங்க. மணியா 12 மணி ஆக போகுதுக்கா.
இன்னும் ஆளை காணோம்.
12 மணி
அப்ப என் வாழ்க்கை எப்படி இருக்கு? நாசமா தானே போயிடுச்சு.
இருமா, 12 மணி ஆக போகுதுன்னா யாராவது இங்க நிப்பாங்களா?
ஆ.
நான் கேக்குறேன்.
இன்னும் ஆகலையா?
ஆகல.
சரி, இப்ப ஆக போகும்ல.
ஆமா.
இன்னும் காணாமே.
அதனால பறந்தடிச்சுக்கிட்டு அங்க வரிசையில போய் நிப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப அதனால ஆளை காணோம்.
ஏம்மா, நீ மட்டும் இல்ல, இந்த இங்க நிக்கிறாங்க ஒரு அம்மா பேக்க வச்சுக்கிட்டு.
ஆ. ஆ. ஆமா.
அவங்க யாரு தெரியுமா?
யாரு?
எங்க மாமியார். அந்த அம்மா
மருமக எப்படி நடிக்குதுன்னு பார்க்க வந்திருக்காங்க.
பார்க்க வந்திருக்காங்க.
ஆ.
அந்த அம்மா பையனுக்கு தான் நான் வாக்கப்பட்டிருக்கிறேன்.
வாக்கப்பட்டிருக்கீங்களா?
கேட்டு பாருங்க அந்த அம்மா.
ஆ.
மொத மொத.
ஆ.
சரிக்கா, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ஆ.
இந்த ஊருக்கு நீங்க எப்படி வாக்கப்பட்டு வந்தீங்க?
அதை ஏன் கேக்குறீங்க?
சரி, நான் கேட்கல, போறேன்.
அக்கா, நீங்க தான் கேட்கணும், வாங்க இங்க. அக்கா, அப்படியே செக்க செவேர்னு ஊட்டி உருளைக்கிழங்கு மாதிரி வந்தாக்கா.
ஏம்மா இரு ஒரு நிமிஷம். எங்க மாமியார் வயசானாலும் பார்க்க நல்லா கண்ணுக்கு லட்சணமா நல்லா இருக்கிறாங்க.
ஆ.
நீ அப்படியே ஊட்டி உருளைக்கிழங்காக்கும்.
ஆமாக்கா.
ஆ.
கல்யாணம் ஆகி.
ஏங்க மேடம், நீங்க தான் சொல்லணும். இந்த அம்மா ஊட்டி உருளைக்கிழங்கா, காஞ்சு போன கருவாடு மாதிரி இருந்துகிட்டு ஊட்டி உருளைக்கிழங்கா.
அக்கா, இங்க வாக்கா, உனக்கு விவரமே பத்தல.
ஆ.
எனக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி 6 வருஷம்.
ஆறு பிள்ளைங்க இருக்குது எனக்கு.
அப்ப கருவாடு தான். ஏம்மா, உன் வீட்டுக்காரர் வேலை வெட்டிக்கு போவாரா இல்ல இதே வேலையாத்தான் இருந்தாரா?
ஆ. அப்படியெல்லாம் இல்ல.
ஆ.
எங்க வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு காலைல 6 போயிடுவாரு.
6 மணிக்கு.
6 மணிக்கு போனாருன்னா சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைப்பாரு.
உழைப்பாரு.
ஆமா.
சரி.
ஆனா சாயந்தரம் வந்து எங்கிட்ட காசை காமிச்சிட்டு போயிடுவாரு கருப்புசாமி கோயிலுக்கு தரிசனம் பண்றதுக்கு.
ஆ ஆ ஆ கண்டிப்பா காமிச்சிட்டு தான் போவார்.
ஆமா.
ஆ என்ன பண்ற ஏம்மா?
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் காஞ்சிபுரம் கருவாடா தான் போகணும். ஆ
இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்க.
அது மட்டும் இல்லக்கா, இப்ப வருமாறு கவர்மெண்ட் பஸ் நிக்குது பாருங்க.
ஆ ஆ ஆமா, அந்த பஸ் திறந்தா 2ஆம் நம்பர் பஸ்ல அங்க நிக்குது பாருங்க.
அந்த பஸ் நிறைய சீர் வருஷம் கொண்டு வந்து அண்டா குண்டா சட்டி பானைன்னு.
அந்த பஸ்லயா?
ஆமா,
ஏம்மா பெண்களுக்கு மட்டும்தான் அந்த பஸ் ஏத்திட்டு வர்றதுக்கு இலவசம்.
அது எங்க ஊருக்கு சும்மாதான் வரும். அதனால எல்லாத்தையும் ஏத்திட்டு வந்துட்டேன்.
முதல்ல டிரைவரை பார்த்து கேட்கணும்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
சரி, அண்டா குண்டா சட்டி முட்டி தொட்டி கிட்டின்னு ஏகப்பட்ட சீர்வரிசை கொண்டு வந்தேல, வீடெல்லாம் காலியா கிடக்கு, ஒன்னையும் காணமே.
ஆமா, காலியா தான் இருக்கும்.
ஆ ஆ காலையில அண்டாவ.
என்ன பண்ணுவாரு தெரியுமா? காலையில் அண்டா வச்சு குடிப்பாரு. ஆமா.
ஏம்மா இது என்ன உங்க மாமனாராட்டுக்கு ஒன்னே மாதிரியே இருக்கிறாரு?
அப்புறம் என்னோட சாமியத்தை இருப்பாரு அவரு.
மருமக எப்படி நடிக்குன்னு பார்க்க வந்துட்டாராட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
ஆ
மத்தியானம் குண்டா வச்சு குடிப்பாரு.
ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆட்டிருக்குது.
ஆமா, அப்பா நிக்கிறாரு. அம்மா மகனை காணுங்க.
ஆமா, அப்பா தெளிவா இருக்கிறனால இங்க வந்திருக்கிறாரு. மகன் என்ன வருவார் 1 மணிக்கு மேல.
சரி, மத்தியானம் குண்டா வச்சு குடிக்கிறாருக்கா.
ஆ காலையில அண்டா வச்சு குடிக்கிறாரு, மத்தியானம் குண்டா வச்சு குடிக்கிறாரு.
ஆமா, பொழுதோட அவரே எங்க வச்சுட்டு வந்துவாரு.
பொழுதோட
நான் போய் ஆட்டோ புடிச்சு தேடி கொண்டு வீட்டுல போடணும்.
ஏம்மா மாமனார் இப்பயே 3 நாளா இருப்பாராட்டு இருக்குதே.
ஆமா, அப்புறம் இருக்க வேணாமா?
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லக்கா, போன வாரம் எங்க நாத்தனாரு காது குத்து வச்சாங்க.
விசேஷம் வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
ஆ
ஆனா என்னவோ பசங்களவோ எங்க வீட்டுக்காரர் யாருமே கூப்பிடல வாருங்களே.
யாரையும் கூப்பிட மாட்டாங்க.
ஆமா, கூப்பிடல.
நீங்களே கேளுங்க.
ஆ
இங்க நிக்கிறவங்க அம்மா நீங்க தான் கேட்கணும். இப்ப இங்க வேற இவங்க ஊரை எங்க சொந்தக்காரங்க எங்க ஊர்க்காரங்க தான்.
ஆ ஏன் மறைக்கிறாங்க?
ஆனா பாத்துட்டு என்னை முறைக்கிறாங்க. ஏன் முறைக்கிறாங்களா?
ஆ
குடியார பொண்டாட்டி எப்படி மினிக்கிட்டு வந்து பேசுறாவாரு ஆ அப்படின்னு பாக்குறாங்க.
மைக்கு பிடிச்ச அப்படின்னு. ஆ ஆ
ஏன் கூப்பிட மாட்டாங்கன்னா, இருந்திருந்து கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி ஒரு நல்லது கெட்டது பண்றாங்க.
ஆமா, விசேஷம் வைக்கிறாங்க.
அங்கேயும் போய் குடிச்சிட்டு போய் உன் வீட்டுக்காரர் பிரச்சனை பண்ணாருன்னா அந்த விசேஷம் நல்லபடியா நடக்குமா?
ஆ நடக்காது.
அதனால யாரும் நம்மளை கூப்பிட மாட்டாங்க.
ஆமா.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம கெட்டு போயிட்டோம்னு வச்சுக்க, வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ஒரு நடுத்தருவுல நின்னா அப்படின்னா யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ மதிக்க மாட்டாங்க.
இவ்வளவு பேர் நிக்கிறாங்கல்ல, யாராவது மதிக்கிறாங்களா?
ஆமா, ஒரு சனம் மதிக்காது நம்மள.
நின்று பார்க்கதான் செய்வாங்க.
ஆமா
யாரும் நம்மள நல்லா இருக்கிற வரைக்கும், பணம் காசு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை மதிப்பாங்க.
ஆமா, மிதிப்பாங்க.
இல்லைன்னு வச்சுக்கோங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. விருன்னு ஓடி பார்ப்பாங்க.
ஆ
ஐயோ அவன் இல்லன்ட்டு திரும்பி பார்க்காம நான் அவன் இல்லைன்னு படம் பார்த்துருக்கிறியா?
ஆமா, போயிடுவாங்க.
அந்த மாதிரி தெரியாதுன்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ஆமா.
ஆனா இதுவே ஒரு காரு, ஒரு பங்களா, ஒரு வீடு வாசல் பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்க, 10 தடவை நம்ம வீட்டு வாசலை தேடி வருவாங்க வருவாங்க.
ஆ வருவாங்க. ஆ என்ன?
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, குடி குடியே கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த குடியினால அழிஞ்சு இன்னைக்கு சீரழிஞ்சு நடு ரோட்ல நிக்கிறாங்க.
ஆ நிக்கிது. ஆமாக்கா.
ஏக்கா மெய்யால இந்த போதை பொருள் பயன்பாடு இன்னைக்கு பாருங்க, பொட்டாம் பொடுசுல இருந்து 6வது படிக்கிறியான் அந்த பையன்.
ஆ ஆ எல்லாமே. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இன்னைக்கு பொடி மட்டம் போடுறியான், புகையில போடுறான், பான் பிராக்கு போடுறான், பீடி குடிக்கிறான், சிகரெட் குடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறான், கூலிப்பு போடுறான், இன்னும் என்னென்ன இருக்குதோ எல்லாமே எல்லாம் இந்த வயசுல எல்லாம் பண்ணி பாத்துறான்.
ஆ சரி. போதை பொருள் எல்லாமே பண்றான். ஆ
அந்த காலத்துல இருந்து அம்மா நிக்கிறாங்க பாரு, பேக்கு மாட்டிக்கிட்டு, பேக்க ஒன்னா மாட்டிக்கிட்டு நான் வேலைக்கு போறேன்.
ஆமா
அம்மா பாருங்க எவ்வளவு ஜம்முன்னு வந்திருக்கிறாங்க பாத்து.
ஆமா. ஆ
ஆனா அந்த அம்மா மாதிரி இன்னைக்கு நம்ம வயசானவங்களை பார்க்க முடியுதா?
நம்மளாம் இருக்க மாட்டோம் போக்கா.
ஐயா உங்க மாமனாரை பாருங்க, நீ எவ்வளவு தெம்பா எவ்வளவு தைரியமா இருக்கு.
ஆ ஆ ஏன் எங்க மாமனார் இவ்வளவு இளமையா அழகா இருக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? ஆ என்னன்னு சொல்லுங்க.
ஏக்கா எனக்கு தெரியும் அந்த விஷயம் என்னன்னு. ஏக்கா இந்த வயசுலயும் இவ்வளவு அழகா இருக்கிறாருன்னா அதுக்கு ஒரே காரணம் 18-48 தான்.
ஆ ஆ அது என்னக்கா 1848?
நான் அவரை வந்தோடனே விசாரிச்சுட்டேனே.
108 கேள்விப்பட்டிருக்கிறோம், 1098 கேள்விப்பட்டிருக்கிறோம், 100 கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஏக்கா அது ஒரு சரக்கோட பிராண்டோட பேரு.
அது என்ன 1848? ஆ சரக்கோட பேரா? ஆ
ஆமா, இப்ப ரம்மு விஸ்கி பிராந்தி இந்த மாதிரி சொல்றோம்ல, அதே மாதிரி அந்த 18-48 ஒரு பேரு.
ஆமா ஆமா.
ஐயா வந்து நான் கேட்டேன் ஐயா கிட்ட, ஐயா இந்த இதவே வாங்கி குடிக்கிறீங்களே இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன்.
ஆ ஆ
என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
நான் 18 வயசுல முத முத இதை ஆரம்பிச்சேமா, 48 வயசுலயே போய் சேர்ந்துடணுங்கிற காலத்தை இந்த 18-48 வாங்கினேன்னு சொன்னாரு.
ஆ ஆனா இருக்கிறாரு அவரு.
ஏம்மா அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அம்மா அந்த காலத்துல அவருக்கு தாய் குழு, கம்மங்குழு, கேப்பக்குழு, சோளக்குழு இந்த மாதிரி இயற்கையான தானிய உணவுகளை சாப்பிட்டுருக்காரு.
ஆ ஆ சாப்பிட்டுருக்காரு.
அதனால இன்னமும் தெம்பா நிக்கிறாரு.
அந்த பையன்லாம்
இந்த பையனுக்கு இப்பயே பல்லு போச்சு.
பல்லு போச்சு.
ஏன்னு கேளுங்க, போன வாரம் இந்த பாத்தீங்களா அம்மாவும் பேக்கு வச்சிருக்காங்க, மகனும் பேக்கு வச்சிருக்காங்க.
ஏன்? ஆ ஆ ஆமா
இன்னைக்கு பாட்டி சுடிதார் ஓடுது, பியூட்டியும் சுடிதார் ஓடுது.
ஆமா.
ரெண்டு பேரும் மகளா மாமியாலானே ஒண்ணுமே வித்தியாசமே தெரியாது.
தெரிய மாட்டேங்குது. ஆ
உண்மையாவேக்கா இன்னைக்கு ஹெல்மெட்டை போட்டு போய் இன்னைக்கு 50-60 வயசு பாட்டி கூட இன்னைக்கு ஸ்கூட்டில வேகமா விருன்னு போறாங்க.
ஆ அதை பார்த்து இந்த பையன்.
ஆனந்தா நம்ம பையன் இங்க நிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆமா.
என்ன இந்த பையன் என்ன பண்ண, போன வாரத்துல அந்த பையன் நல்ல பையன் தான், போன வாரத்துல வண்டியை வேகமா முறுக்கிக்கிட்டு போறானக்கா.
ஆ ஆ ஏன்பா நம்ம ஊர்ல?
இந்த பையனை சொன்னோடி கேட்காம.
ஆ
ஆனா அங்க போனது பாட்டி, நமக்கு தெரியுது, அந்த பையன் கண்ணுக்கு அது பியூட்டி மாதிரி தெரியுது.
டியூட்டி ஆட்டா ரெண்டாளா இருந்தா அப்படித்தான் தெரியும்.
ஏன்னா உள்ள போயிருச்சுல, அதனால தெரியாம நிதானம் தெரியாம வேகத்தடையில போய் மல்லா கடிச்சு மண்டை உடைஞ்சு கீழே விழுந்து இப்படி திரும்பி பார்த்துருக்கிறியா.
ஆமா. ஆ அதுக்கப்புறம் தான் பாட்டுன்னு தெரியுமா?
ஐயோ பாட்டியை தாண்டா இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறோம்னு அதுக்கப்புறம் பல்லு போன பின்னாடி தெரிஞ்சு என்ன பண்றது?
ஆ ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்னைக்கு அந்த பல்லு வைக்கணும்னா 50,000 1 லட்சம் செலவாகும். இது நமக்கு தேவையா?
ஆமா.
இன்னும் கல்யாணம் வேற ஆகல.
தேவையே இல்லை. ஆகலை. யாரு கொண்டு தருவா பல்பானது?
இப்படி எல்லாம் பண்ணுனா யாரு பொண்ணு தருவா?
தரமாட்டாங்க.
ஒருத்தரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ
இன்னைக்கு எத்தனையோ பெற்றோர்கள் வந்து கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி பிள்ளைங்க எல்லாம் படிச்சு பெரிய ஆள் ஆகட்டும்னு சொல்லி வெளியூர் வெளிநாடு படிக்க அனுப்புறாங்க.
ஆ ஆ படிச்சு பெரிய ஆளாகணும்னு சொல்லு. ஆ ஆமா.
ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்?
ஆ ஒரு சில பிள்ளைங்க வந்து குடும்ப கஷ்டத்தை பார்த்து படிக்கிறாங்க.
நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? படிக்கிறாங்க,
ஆமா. ஒரு சில பேர் தான் தேவையில்லாம போதை பொருட்களை பயன்படுத்தி வாழ்க்கையை சீரழிச்சுக்கிறாங்க.
சீரழிச்சுக்கிறாங்க,
ஆமா. தனக்கு தானே போதை ஊசியை போட்டுக்கிறது, போதை மாத்திரையை சாப்பிட்டுக்கிறது.
போத ஊசி ஆ.
அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ.
இந்த போதை ஊசி போடுறாங்கல்ல?
ஆமா.
ஒரு 10 பேர் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
எனக்கு போட்ட ஊசி இவனுக்கு, இவனுக்கு போட்ட ஊசி, இப்படி போடுறோம்ல?
ஆமா.
அது போடுறதுனால ஏதாவது விளைவு வருமா?
ஏக்கா, ஒரு 10 பேர் சேர்ந்து போட்டுக்கிறாங்க அப்படின்னா, அதுல யாராவது ஒரு நபருக்கு ஹெச்ஐவி தொற்று இருந்தா கூட அந்த ஊசியின் மூலமா நமக்கும் பரவறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆ. ஆ. வாய்ப்பு இருக்குது. ஆ.
நோய்க்கு நோயும் வந்து கடைசியில வாழ்க்கைக்கு வாழ்க்கையும் போய்
ஆ. பெற்றோர்களோட கனவுகளே அழிச்சிடுறோம் நம்ம.
ஆமா.
ஆ.
எத்தனையோ பேர் என்ன தெரியுமா நினைப்பாங்க?
ஆ.
ஒவ்வொருத்தவங்களும் இன்னைக்கு ஒவ்வொரு தொழில் செய்யறோம்.
ஆமா.
கட்டடத்து வேலைக்கு போறாங்க, கூலி வேலைக்கு போறாங்க, காட்டு வேலைக்கு போறாங்க, கம்பெனிக்கு போறாங்க, டிரைவர் வேலை பாக்குறாங்க.
நூல் மில்லுக்கு போறாங்க.
ஒவ்வொருத்தவங்களும் இன்னைக்கு ஒவ்வொரு வேலை செய்யறாங்க.
ஆமா.
எதுக்காக?
எல்லாம் குழந்தைகளுக்காகத்தான், குடும்பத்துக்காகத்தான்.
பிள்ளைங்களுக்காக, பிள்ளைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியராவோ ஒரு இந்த வேலைக்கெல்லாம் போகலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம பிள்ளை வெயில்ல கஷ்டப்படாம நிழல்ல இருந்து ஒரு வேலை வெட்டி செஞ்சு நல்லபடியா இருக்கட்டும் அப்படிங்கறதுக்காக படிக்க அனுப்புறாங்க.
ஆமா. ஆ. இருக்கணும் அப்படின்னு தான். ஆ.
ஆனா அதை நிறைய பேர் பிள்ளைங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது இன்னைக்கு.
ஆமா.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்காக ஒரு கரகாட்ட நிகழ்ச்சியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நிகழ்ச்சியை தொடருவோக்கா.
ஆ. ஆ. சரி.
ஆ.
முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே. முந்தி முந்தி விநாயகனே, முப்பத்து முக்கோடி தேவர்களே. வந்து வந்தெம்மை காருமையா, வந்து வந்தெம்மை காருமையா. வந்தனம் வந்தனம் தந்தோமையா, வந்தனம் வந்தனம் தந்தோமையா.
சிவகுருவே, நித்தம் கொடுத்தே வணக்கமையா. சிவகுருவே, நித்தம் கொடுத்தே வணக்கமையா.
அப்படி போடு.
பக்தியுடனே நிச்சயம் வெற்றியை தாருமையா, நிச்சயம் வெற்றியை தாருமையா.
வானத்துல சுத்துதடி ஒன்பது நவகிரகம், பூமியில எடுத்து வந்தே தலையில தான் கரகம். உருலகம் வச்சு வரும் உத்தம பாளைய சரகம், உள்ள உள்ள ஜனங்க இந்த பாட்டை கேட்டு கரங்க. கோட இடி முழக்கம் கொட்டு மேளம் கேட்டு கூட ஒலிக்குதடி நானும் பாடும் பாட்டு. சொட சொணக்கம் இல்ல மேடை ஏறும் காலு, வாடி பழக்கம் இல்ல வாலிபமானாளு.